சூரிய ஃபேன் வந்து தோலை சொக்கோட் சுக்கல்லி ஆ டேப் போட்டு டேப் தீதியா வை. ஓகே, மேலே ஊற வச்சுருங்க. அரிசி அரைக்கணும். படிக்கிட்டே இருந்தால் மூச்சு வாங்குது. ஒரு குண்டாயிட்டம் பாருங்கள். இங்கே பாருங்கள், அரிசி ஊறி ஒரு அரை மணி நேரம் இருக்கும். இதை நம்ம ஒரு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. இதில் வந்து பாதி மாவு தண்ணி எடுத்து வச்சிடலாம். இந்த இந்த இருந்தால் போதும். ஓகே, இதில் பாதி பாதியாக எடுத்து வச்சிட்டேன் கரெக்டாக. இது வந்து கார உருண்டை, இது வந்து தேங்காய் உருண்டை. எப்படி பண்ணுற மட்டும் பாருங்கள். இருக்கேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, ஒரு மூணு காஞ்ச மிளகா துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சிட்டேன். இது கார உப்பு உருண்டை. இந்த மாவு இருக்கு இல்லையா, நம்ம அரைச்சி வைக்கிறப்பவே உப்பு போட்டேன் நான். உப்பு போட்டு மொத்தமாக அரைச்சி தனித்தனியாக எடுத்து வச்சிட்டேன். இப்போ இது கொஞ்சம் சூடாகட்டும். கடுகு போட்டாச்சு. அப்புறம் வந்து கொஞ்சம் வெடிக்கிட்டோம். கடலைப்பருப்பு கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு போட்டாச்சு. அது கொஞ்சம் செவக்கட்டும். ஆ கொஞ்சம் செவந்த அப்புறம் காஞ்ச மிளகா போட்டாச்சு. ம் இப்போ இதை கொட்டிடலாம். கொட்டிடலாமா ஊற்றிடலாமா? அவ்வளோதான். இது வந்து நல்லா இது அவ்வளோதான். கலக்கு நான் பிடிச்சி கலக்குங்க. இங்கே பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக அது கெட்டியாகுது.
அவ்வளோதான். நான் கட் பண்ணவல அப்படியே போயிட்டு இருக்கு பாருங்கள். ஒரே நிமிஷத்துலேயே திக்காயிடுச்சு. அவ்வளோதாங்க. இதை உருண்டை பிடிச்சா கார பூண்டு உருண்டை ஏற்கனவே நான் செஞ்சுருக்கேன். சரி, நீ சேர்ந்த போ வீடியோ போட்டேன். இது ஒரு தட்டில் எடுத்துடலாம். இது கொஞ்சம் ஆறணும். எடுத்துடவா? எடுத்துட்டேன். இது கொஞ்சம் ஆறட்டும். நல்லா இங்கே பாருங்கள், உருண்டை பிடிக்கிற மாதிரி வரணும், தெரியுதுங்களா? இது கொஞ்சம் ஆறட்டும். ஓகே, இப்போ மூணு பத்து தேங்காய் எடுத்துகிட்டு இருக்கேன். இதை சீவணும், இல்லாட்டி மிக்ஸி ஜாரில் அரைச்சிக்கலாம். இப்போ தேங்காய் அரைச்சிக்கலாம். நல்லா அரைச்சிட்டோம். இங்கே பாருங்கள், அது இதில் சீவனம் நல்லாயிருக்கும். நம்மகிட்ட இல்லாதால் இதை மிக்சியில் போட்டேன். இப்போ கடாய் சூடாச்சுன்னு நம்ம இதை ஊற்றிடலாம். நம்ம அந்த மீதி மாவு ஊற்றிட்டு உடனே இந்த தேங்காவை மேலே ஊற்றி விட்டுறணும். இப்போ கட கட கடன்னு கலக்கி விடணும். நீங்கள் ஸ்லோ பண்ண பண்ண ரொம்ப திக்காயிடும். அப்படியே கலக்கி விட்டுன்னு இருக்க வேண்டியது தான். ஊற்றி கழுவி கூட தண்ணி கூட ஊற்றிடலாம். இதுவும் அதே மாதிரி திக்காயிடும். அது கொஞ்சம் காரமாக இருக்கும். இது தேங்காய் பருவி மாதிரி இருக்கும். இது சூப்பராக இருக்கும். இது கலக்கு இந்த மாதிரி திக்காகுது பாருங்கள். இந்த மாதிரி திக்காகிற மாதிரி இன்னும் கொஞ்சம் அப்படியே அது சூ அது ஆற ஆற அப்படியே கெட்டியாயிடும். திக்காயிடுச்சு, கொஞ்சம் ஆறட்டும். இது கொஞ்சம் இது கொஞ்சம் ஆறி இருக்குது, இது ஆறி இருக்குது, இது கொஞ்சம் ஆறணும். அது நம்ம இதை சின்ன சின்ன உண்டையாக பண்ணிடலாம். மேலே ஃபேன் போட்டேன். ஃபேன் போட்டால் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஆறும். இட்லி குண்டை எடுத்துகிட்டு இருக்கேன். தண்ணி கொதிச்சிச்சிங்க பாருங்கள். இதில் நம்ம இங்கே பாருங்கள், இது வந்து கார உருண்டை, இது வந்து தேங்காய் உருண்டை. நான் கார உருண்டை கம்மியாகவும் தேங்காய் நிறைய பண்ணுவேன். இது என் மருமகளுக்கு ரொம்ப பிடிக்கும். இது சாப்பிடுவாங்க. இந்த இது பருப்பெல்லாம் சில உங்களுக்கு சில பேர் பிடிக்கும், பிடிக்காது. ஓகேவா? இது இப்படியே எடுத்துகிட்டு ஒரு நிமிஷம் இருங்க, ஒன்று ஒன்றா போடணும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். மொத்தமாக போட்டால் தட்கிலாம் வந்துடுது. அதான் ஒன்று உடைய தைரியமாக போடலாம். இது கீழ் தட்டில் போட்டேன் நான். காரத்தை மேல் தட்டில் போடுவேன். ஏன்னா அந்த காரம் வந்து ஏறாமல் இருக்கும். ஓகேவா? ஸோ மொத்தமும் காலி. இப்போ கொஞ்சம் அடக்கிட்டு இன்னொரு தட்டு, பெரிய தட்டு எங்கே இருக்குன்னு பார்க்கணும். பெரிய தட்டு மேலே வச்சுட்டேன். இல்லையே, இது மறந்துட்டேனே. ஆ, பெரிய தட்டு இதை வச்சுட்டு அவ்வளோதான். ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். இட்லி வேகிற வைக்கிற மாதிரி. வெயிட் பண்ணலாமா? ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு. ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. புரிய முடியலையே.
அவ்வளோதாங்க, ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு மூடி ஒரு ஒரு நிமிஷம் இந்த சூட்லேயே கொஞ்சம் ஆகட்டும். சென்னை வேளச்சேரி வானத்தினுடைய நிலைமை அங்கங்கே மேகமூட்டமாக இருக்குது. வெயில் காலிலேருந்து காணும், கொஞ்சம் டல்லாகவும் இருக்குது. நம்ம ரோடு நம்ம ரோடு நான் அடிக்கடி உங்களுக்கு காட்டுறேன். ஆனால் உங்கள் ரோடை எனக்கு பார்க்கணுன்னு ஆசை, அதான் முடியாதே. இதுலேருந்து ஒரு மளிகை கடைக்கார் நம்ம பிரதர், அவர் மளிகை கடை வச்சுருக்காரு. அவர் பேசினார், ரொம்ப நல்லா பேசினார். நம்ம சீமான் சார் மாதிரி பண்ணது, டிஆர் சார் மாதிரி பண்ணது, அதை பற்றி டிக்டாக் பற்றிலாம் பேசியிருந்தார். நம்ம எம்ஜிஆர் இளங்கோன்னு ஒருத்தர் இருக்கார் நம்ம நகல் நட்சத்திரத்தில், அவருடைய தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் பேசுகிறவங்க நல்லா பேசினார். ஆனால் உங்கள் வீடியோ சூப்பராக இருக்கு, நீங்கள் கடைக்கு போகிறது வர்றது உங்கள் ஏரியா பார்க்குறது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு சொல்லி சொன்னார். ரொம்ப ரொம்ப thank you brother. அங்கே ரெண்டு பொண்ணு பேரை சொன்னார். ஐயோ மறந்துட்டேனே, சந்திரலேகா சித்திரலேகா அதான் நினைக்கிறேன். கரெக்டாக நான் சொல்கிறது நான் மறந்துட்டேன். நான் எல்லாருக்கும் ஒரு ஹாய். அந்த திருநெல்வேலியில் இருக்கிற மளிகை கடைக்காரருக்கும் அவங்க ஃபேமிலிக்கும் நம்ம எம்ஜிஆர் இளங்குக்கும் ஒரு ஒரு ஹாய். அவர் ரொம்ப ரசித்து பேசினார் என்கிட்ட. நீங்கள் ரோடை காமிக்கிறீங்க, மீன் கடையை காமிக்கிறீங்க, மட்டன் கடையை காமிக்கிறீங்க, சிக்கன் கடையை காமிக்கிறீங்க, வெஜிடபிள் காமி, உங்கள் ஏரியா காமிக்கிறீங்க, பார்க்குறதுக்கு சந்தோஷமாக நான் திருநெல்வேலியில் இருக்கேன், சென்னையை பார்க்கறது சந்தோஷமாக. அதே மாதிரி சென்னையில் இருக்க நானும் வந்து திருநெல்வேலி, சிதம்பரம், சீர்காழி, மாயவரம், கும்பகோணம், மதுரை, திருச்சி எல்லாம் பார்க்கணும்னு ஆசை. இதெல்லாம் நேரில் போக முடியாது, வீடியோவில் ஜஸ்ட் அப்படி யாருன்னா காமிச்சா பார்ப்பேன். அதான் நான் அடிக்கடி பார்க்குற வீடியோஸ் வந்து திருச்சி விழாக், மதுரை விழாக் யாருன்னா போட்டிருப்பாங்க, அந்த வீடியோவில் போயிட்டு நான் பார்ப்பேன். சரி ஓகே, பார்க்கலாமா? அவ்வளோதாங்க. அம்மாடி நல்லா ஆயிடுச்சு. இப்போ எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம். இப்போ நான் இது எடுத்துட்டேன். இது கொஞ்சம் ஆறுனப்புறம் சாப்பிட்டு பார்க்கலாம். இது சாம்பிள் கோசம் எடுத்து வச்சிருக்கேன், கொஞ்சம் ஆறணும், கொஞ்சம் சூடாக இருக்குது. இது பார்க்கலாம் உள்ள என்னன்ட்டு. வெரி குட், ரசகுல்லா மாதிரி சூப்பராக வந்துருக்கு. கை தொட முடியாதுன்னு நினைக்கிறேன். அம்மா எப்போ அவ்வளோதான். இது வந்து கார உருண்டை, இது தேங்காய் உருண்டை. அவ்வளோதாங்க. வெயிட் பண்ண, கொஞ்சம் சூடாக ஆறட்டும். ஓகே, கார உருண்டை ரெடி, தேங்காய் உருண்டை ரெடி. சாப்பிட்டு பார்த்து எப்படி நீங்கள் சொல்லுங்கள். இதே மாதிரி செய்யுங்க. நான் ஒரு போய் சாப்பிட்டு பார்த்து நான் சொல்கிறேன் எப்படின்ட்டு. மிளகா போட்டதால மிளகா காரமும் உப்பும் கரெக்டாக இருக்குது. தேங்காய் போட்டுக்கணும், சூடாக இருக்குது. இதே மாதிரி செய்யுங்க, எப்படின்னு சொல்லுங்கள். வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
Thank you. நாலு கார உருண்டை, நாலஞ்சு கார உருண்டை, ஒரு அஞ்சாறு தேங்காய் உருண்டை எடுத்திருக்கேன். இதில் பொடி வீட்டில் இருந்துச்சுன்னா இந்த பொடி அப்படி கையில் எடுங்க. ஸ்பூன் போட்டால் திட்டுவாங்க வீட்டில். அந்த ஸ்பூன் எடுத்துன்னு வந்துட்டாங்க, அதில் நான் கை வச்சிட்டேன். அப்படியே அப்படி தூவிடுங்க.
மலைச்சாரல்
மழைச்சாறு மாதிரி அப்படி போட்டு அவ்வளோதாங்க. இதை நீங்கள் சாப்பிட்டு பார்த்து இதை சாப்பிட்டு ஒரு காஃபி சாப்பிட்டீங்கன்னு வச்சிங்களேன், வேறு லெவலில் இருக்கும். காலைல டிஃபன் இட்லி தோசை பொங்கல் சாப்பிட்டு இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஓகே, இந்த மாதிரி பொடி போட்டு சாப்பிட்டு பார்த்தா செம்மையாக இருக்கும். மாய் மீரா மாய்க்கு ஒரு தீதின மேலே இருக்காங்க, குழந்தைய பால் கொடுத்துட்டு இருப்பாங்க. மீராமா கொடுத்துட்டு வந்துரு, அவன் குழந்தை கூட்டின்னு வரலாம். எப்படி இருக்கு பாருங்க, பால் மாதிரி அப்படியே சாப்பிடணும். நான் செஞ்சு நான் சாப்பிட்டது நாலு நல்லா இருக்குன்னு சொல்கிறத விட இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். ஓகே, thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். தம்பி கீழே போனோம், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.